வந்து முற்றுமுழுதாக ஒரு குடியிருப்பு பகுதியாக இருக்குது. முன்னுக்கும் வீடு, பக்கத்துலேயும் வீடு, சுற்றி வர வீடுகள் இருக்குது. இப்போ ஒரு இந்த ஏரியாக்குள்ளே இருக்கிற ஒரு நல்ல குடி தண்ணி கிணறுன்னு சொல்லித்தான் இந்த கிணறு சம்மந்தமாக சொல்லியிருந்தது. தண்ணியும் பாருங்க, நல்ல வெள்ளை தண்ணி. கிளை வீதியோட அந்த வீதி முகப்போடு இருக்கிற காணின்றதால வந்து இந்த காணிக்கான டிமாண்ட் வந்து கூடவாக இருக்குது. அதை விட அஞ்சரை பிறப்பு இந்த காணியின் மொத்த பிறப்பளவு. அப்போ நீங்கள் பிரித்து பயன்படுத்தக்கூடியதற்கான வாய்ப்பும் இருக்குது. அப்போ மூன்று பக்க வீதிகளை கொண்டதாக இந்த காணி இருக்கிறதால நீங்கள் இந்த காணியை வந்து பிரித்து உங்களுடைய சகோதரங்களுக்கு கொடுக்க, இதை போல் உங்களுடைய காணிகள், வீடுகள், கடைகள், வாகனங்கள் இவற்றை வந்து விற்பனை செய்யணும், அதை வந்து விளம்பரப்படுத்தணும்னு சொல்லி கட்டாயம் எங்களோட தொடர்பு கொள்ளுங்க.
வணக்கம் உறவுகளே, நாங்கள் தற்போது நிற்கின்ற இடம் சுன்னாகம் மாசியப்பட்டி சந்தி. மாசியப்பட்டி சந்தியிலிருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் விளக்கை பக்கம், அதாவது அளவெட்டி போகிற பக்கத்தில் இதில் தெரிகிற சந்தியை பாருங்க, காளி வீ காளி கோவில் வீதி என்று சொல்லியிருக்கு. அதாவது வெறுமனே ஐம்பது மீட்டர் தூரத்தில், ஐநூறு அல்ல ஐம்பது மீட்டர் தூரத்தில் இருக்குது. அந்த சந்திக்குள்ளால திரும்பி தான் போக போகிறோம். வாங்க. இந்த சந்திக்குள்ளே திரும்பினோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே இப்போ முற்றுமுழுதாக வந்து குடியிருப்பு பகுதிகள் தான். இதில் இருந்து வெறுமனே ஒரு நூறு தொடக்கம் நூற்றி ஐம்பது மீட்டரும் இல்லை, அதற்கு இடைப்பட்ட தூரத்தில் தான் இந்த காணி, அதாவது வீதியோரமாக இந்த காணி அமைந்திருக்கு. மேலதிகமான தகவல்களை வாங்க தொடர்ச்சியாக பார்க்கலாம்.
ரைட், வணக்கம் உறவுகளே, Vanni Nanban யூடியூப் தளமூடாக மற்றொரு காணொலி மூலமாக சந்திப்பதில் மகிழ்ச்சி. அதன்படி இன்றைய தினம் பார்த்தீர்கள் என்று சொல்லி சொன்னால் நாங்கள் யாழ்ப்பாண மாவட்டத்தில் நிற்கிறோம். குறிப்பாக இந்த காணொலி முற்றுமுழுதாக ஒரு காணி விற்பனை தொடர்பிலான காணொலி தான். இப்போ நாங்கள் இந்த காணி சம்பந்தமான விஷயத்துக்கு போகிறதுக்கு முன்பாக உங்களுடைய வீடுகள், காணிகள், கடைகள், வாகனங்கள் அதை வந்து விற்பனை செய்யணும் அல்லது விளம்பரப்படுத்தணும்னு சொல்லி விரும்பினால் கட்டாயம் எங்களோட தொடர்பு கொள்ளுங்கள். அதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி தர நாங்களும் தயாராக இருக்கிறோம். அதன்படி இன்றைக்கு நாங்கள் யாழ்ப்பாண மாவட்டத்தில் இருக்கிற சுன்னாகம் பகுதியை அண்மித்ததான மாசியப்பட்டி பகுதி உங்களுக்கு தெரியும். இப்போ மாசியப்பட்டி சந்தையிலிருந்து அண்மையில் இருக்கக்கூடிய ஒரு காணி, அதாவது இந்த காணி தற்போது விற்பனைக்காக வந்திருக்கு. எனவே இந்த காணி சம்பந்தமான விஷயங்கள், இந்த காணிக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய விஷயங்கள் அது தொடர்பிலாகத்தான் இந்த காணொலி மூலமாக வந்து பார்க்க போகிறோம். அதே நேரம் இதனுடைய விலை தொடர்பிலான விடயங்களையும் நாங்கள் தொடர்ந்து பேச இருக்கிறோம். அதற்கு முன்பதாக தற்போது இந்த காணியின் அமைவிடம் தொடர்பாக பார்க்கும்பொழுது நான் ஏற்கனவே சொன்ன விஷயம்தான். சுன்னாகம் சந்தியிலிருந்து உங்களுக்கு தெரியும் மாசியப்பட்டி, இந்த காணியிலிருந்து சுன்னாகம் டவுன் எவ்வளோ தூரத்தில் இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் வெறுமனே ஒரு நான்கு தொடக்கம் நான்கரை கிலோமீட்டரில் இருக்குது சுன்னாகம் டவுன் சென்டர். அப்போ நீங்கள் வந்து நார்மலாக இங்கேருந்து ஒரு பத்து நிமிஷத்தில் அங்கே போகக்கூடிய மாதிரி இருக்கும். சந்தை வசதிகள் அனைத்து வசதிகளும் சுன்னாகம் டவுனில் இருக்கிறதால வந்து உங்களுக்கு எல்லா வசதிகளையும் பெற்றுக்கொள்வதற்கு இலகுவான ஒரு சூட்டபிளான ஒரு இடமாக இருக்கும்னு சொல்லி நான் நினைக்கிறேன். அதை விட வந்து மாசியப்பட்டி சந்தி இதிலிருந்து வெறுமனே ஒரு இருநூறு மீட்டரும் இல்லை. அப்போ அதால் வந்து இந்த காணிக்கான டிமாண்டுன்றது வந்து அதிகமாக இருக்குது. காணிந்த ஒட்டுமொத்த பரப்பளவு எவ்வளோன்னு சொல்லி பார்த்தீங்களென்றால் கிட்டத்தட்ட ஐந்தரை பரப்பு பரப்பளவை உடையதாக இந்த காணி இருக்குது. இந்த காணியில் இருக்கிற மேலதிகமான ஒரு சிறப்பு அம்சம் என்று சொல்லி சொன்னால் நான் உங்களுக்கு இதில் சில விஷயங்களை குறிப்பிட்டு காட்டுவேன், நீங்கள் அதில் பார்க்கக்கூடியதாக இருக்கும். உங்களுக்கு தெரியும், மாசியப்பட்டி சந்தையிலேருந்து அளவெட்டி போகிற பக்கத்தில் அளவெட்டி போகிற ரோட்டில் கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஐம்பது மீட்டர் தொலைவில் வந்து இந்த காளி கோயில் வீதி என்று சொல்லியிருக்கு. அந்த வீதியில் வீதிக்கு இடையால் வர அந்த கொங்கிரீட் ரோடு உங்களுக்கு தெரியும். அந்த ரோட்டோடு அண்மிச்சதாகத்தான் இந்த காணி இருக்குது. அப்போ இதுக்கு பின்பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அநேகமான விஷயங்கள் தோட்டங்களாக இருக்குது. அதோட வந்து முற்றுமுழுதாக ஒரு குடியிருப்பு பகுதியாக இருக்குது. முன்னுக்கும் வீடு, பக்கத்துலேயும் வீடு, சுற்றி வர வீடுகள் இருக்குது. இப்போ ஒரு ஒரு ஒதுக்குப்புறமான பகுதியோ அல்லது ஒரு காட்டு பகுதியோ அப்படின்னு சொல்லி இல்லாமல் முற்றுமுழுதாக வந்து ஒரு குடியிருப்பு பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு அழகான காணியாக தான் இருக்குது. உண்மையில் வந்து நீங்கள் பெரிய அளவில் வந்து வீடுகளை கட்டுறதுக்கும் ஒரு ஏற்புடையதான ஒரு காணொலியாக இருக்கும். என்ன சொன்னால் வீதி அமைப்பும் சிறப்பாக இருக்குது. குறிப்பாக அந்த மெயின் வார வீதி வந்து இந்த காணியின் அந்த எண்டோட வந்து முடிவடையுது. மற்ற இந்த சைட் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுவும் கொங்கிரீட் ரோட். அது மாதிரி இந்த காணின்ற பி மெட்ட சைட் அதுவும் வந்து இன்னொரு ரோட் இருக்குது. அப்போ மூன்று பக்க வீதிகளை கொண்டதாக இந்த காணி இருக்கிறதால நீங்கள் இந்த காணியை வந்து பிரித்து உங்களுடைய சகோதரங்களுக்கு கொடுக்க முடியும். அது மாதிரி நீங்கள் பிரித்து உங்களுடைய தேவைகளுக்கு வந்து பயன்படுத்தக்கூடியதாக இருக்கும். உங்களுக்கு ஏற்ற மாதிரி வாசல்களையும், இப்போ கிழக்கு வாசலா, தெற்கு வாசலா, வடக்கு வாசலான்ற ரீதியில் வந்து உங்களோட இதுகளுக்கு ஏற்ற மாதிரி வாசல்களையும் வைத்து இந்த காணியில் வந்து வீடுகளை அமைக்கக்கூடிய வகையில் இருக்குது. இது வந்து மிக முக்கியமான சிறப்பு அம்சம். சரி வாங்க, தொடர்ந்து வேறு என்னென்ன விஷயங்கள் காணிக்குள்ளே இருக்குது, அதை விட மேலதிகமாக என்ன விஷயங்கள் தெரிஞ்சு கொள்ளலாம்ன்றதை வந்து உள்ளுக்கு போய் பார்ப்போம். ரைட், இப்போ நாங்கள் காணின்ற உட்பகுதிக்கு வந்திருக்கிறோம். இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒன்று ரெண்டு மூன்று ரெண்டு தென்னை மரம் நிற்குது. ரெண்டு தென்னை மரம் நிற்குது. அதை விட இங்கே ஸ்பெஷலான விஷயம் என்னென்னு சொல்லி சொன்னால் இந்த காணிக்க கிணறு இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஏரியாக்குள்ளே இருக்கிற ஒரு நல்ல குடி தண்ணி கிணறுன்னு சொல்லித்தான் இந்த கிணறு சம்மந்தமாக சொல்லியிருந்தவே. தண்ணியும் பாருங்க, நல்ல வெள்ளை தண்ணி. இதில் வெயில் இருக்கு உங்களுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். நல்ல வெள்ளை தண்ணியாக இருக்குது. இதான் இந்த காணின்ற முன்பக்க தோற்றம் பாருங்க. முன்பக்க தோற்றம் இதில் நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். இதுதான் அந்த பிரதானமாக அந்த காளி கோயிலிருந்து வரக்கூடிய அந்த வீதியின் முன்பக்க தோற்றம். அப்படியே தொடர்ந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் ஏற்கனவே சொன்னதை போல தான் காணிகள் எல்லாமே வந்து முற்று முழுதாக வந்து வேலி அடைக்கப்பட்டிருக்கு. தூண் போடப்பட்டு முள்ளு கம்பி அடிக்கப்பட்டு அதை போல் வந்து தகரங்களால் வந்து அடைக்கப்பட்டு ஒரு சேஃபான முறையில் இருக்குது. ஒரே ஒரு குறை என்னென்னு சொல்லி சொன்னால் பத்தை வளர்ந்து போயிருக்கு. இந்த பத்தையெல்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டால் இந்த காணியின் தரம் வந்து வேறு ஒரு லுக்கில் இருக்கும் கட்டாயம்.
பத்தை வளர்ந்துருக்கிறதால தான் உங்களுக்கு பார்க்க கொஞ்சம் அந்த இதான மாதிரி இருக்குது. மற்றும்படி வந்து காணி நல்ல மேட்டு காணி, ரோட்டை விட ரோட்டை விட கணிசமான உயரத்தில் இருக்குது. அதில் வந்து மேட்டு காணி, மழை காலங்கள்லையும் வந்து உங்களுக்கு உங்களுக்கு எந்தவித பிரச்சனைகளும் கண்டிப்பாக வந்து இருக்காது. அதை விட பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அங்கால பக்கத்தில் வந்து இந்த காணின்ற அடுத்த காணியை பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கால மூன்று பக்கம் மதிலும் அடைக்கப்பட்டு இந்த சைட் மதில் மட்டும்தான் அடைக்கல. இப்போ அவை வந்து கேட்டபடி இந்த மதில் அடைக்கிறதுக்கு அப்போ இந்த சைட்டுக்கான மதிலும் அடைப்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. இன்னும் காணிக்காரர் அதுக்குரிய அனுமதியை கொடுக்கல. இந்த காணியும் அங்கால ஒரு வெளிநாட்டுக்காரர் தான் வாங்கினபடி இருக்குது. இப்போ அவையும் வந்து அடுத்த கட்டம் அதில் வீடுகளை கட்டுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அங்கால பார்த்தீங்கன்னா அதுலேயும் இந்த காணிக்கு அடுத்த காணி அதுவும் ஒரு குடியிருப்பு தான். அங்காலையும் பின்னுக்கு வீடு இருக்குது. மற்றது தோட்டங்கள் செய்வதற்கும் நல்ல ஒரு மண் வகை. என்னென்னு சொன்னால் இந்த காணின்ற பின்பக்கம் இந்த வீட்டுக்கு அங்கால் சைட்டை பார்த்தீங்கன்னு சொன்னால் முற்று முழுதாக வந்து தோட்ட காணிகள் இருக்குது. குறிப்பாக வந்து வெண்டி, அது மாதிரி வெங்காயம் இப்படியான பயிற்சிகள் அதிகம் இடம் இடம்பெறக்கூடிய ஒரு மண் வகை இந்த இடத்துல காணப்படுறதால தோட்டங்கள் சார்ந்த விஷயங்களுக்கும் உங்களுக்கு ஒரு சூட்டபுளாக இருக்கும். அதை விட அஞ்சரை பிறப்பு இந்த காணின்ற மொத்த பிறப்பளவு. அப்போ நீங்கள் பிரித்து பயன்படுத்தக்கூடியதற்கான வாய்ப்பும் இருக்குது. சரி, நாங்கள் இறுதி கட்டத்துக்கு வந்துட்டோம். இப்போ இந்த காணி தொடர்பிலான அநேகமான விஷயங்களை பார்த்துருப்பீங்கள். உண்மையாக வந்து பிரதான வீதி, குறிப்பாக இந்த மாசியப்பட்டி பிரதான வீதியிலிருந்து வரக்கூடிய அந்த கிளை வீதின்ற கிளை வீதியோட அந்த வீதி முகப்போடு இருக்கிற காணின்றதால வந்து இந்த காணிக்கான டிமாண்ட் வந்து கூடவாக இருக்குது. இப்போ வாங்குபவர்களுக்கு நிச்சயமாக ஒரு பயனுடையதாக இருக்கும்னு சொல்லி நான் நினைக்கிறேன். வீடுகளை வந்து நீங்கள் அமைக்கக்கூடியதாக இருக்கும். அதை விட வந்து இந்த காணி அஞ்சரை பிறப்பு இருக்குது. அதை விட பிரிச்சும் நீங்கள் வாங்கக்கூடியதாக்கான வாய்ப்பு இருக்குது. இரண்டு பிறப்புகளாக பிரித்து அதை வாங்கலாம். அதை விட வந்து இந்த காணியில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மின்சார வசதிகளை வந்து இலகுவாக பெறக்கூடியதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ நீங்கள் மேலதிகமாக வந்து தூண் போட வேண்டிய எந்த அவசியம் இல்லை. நார்மலாக ஒரு வயர் இழுப்பதன் மூலமாகவே மின்சார வசதிகளையும் பெற்றுக்கொள்ளக்கூடியதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகே, ஏற்கனவே சொன்னதை போல் மூன்று பக்க வீதிகளும் இருக்குது. சுற்றி வர குடியிருப்புகள் அமைய பெற்ற ஒரு இடம்தான். அனைத்து வசதிகளையும் இலகுவில் பெறக்கூடியதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. இப்போ இந்த காணிந்த விலை தொடர்பில் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அஞ்சரை பிறப்பு இருக்குது. ஒரு பிறப்பிட இப்போ இந்த காணிந்த விலை வந்து மதிப்பிடப்பட்டிருக்கு ஒரு பிறப்பு இருபது லட்சம் என்பதாகத்தான். ஆனால் அவர்கள் வந்து பதினெட்டு லட்சம் இறுதி செய்திருக்கிறார்கள். காணியை வந்து பாருங்க, உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னு சொல்லி சொன்னால் காணிந்த விலை குறைப்பு தொடர்பில் வந்து பேசி தீர்மானிக்கலாம் என்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. எனவே பதினெட்டு லட்சம் தான் காணிந்த இறுதி விலை அல்ல, பேசி தீர்மானித்து ஓரளவு குறைச்சி அதை பெற்றுக்கொள்ளக்கூடியக்கான வாய்ப்புகளும் இருக்குது. இதை போல் உங்களுடைய காணிகள், வீடுகள், கடைகள், வாகனங்கள் இவற்றை வந்து விற்பனை செய்யணும், அதை வந்து விளம்பரப்படுத்தணும்னு சொல்லி கட்டாயம் எங்களோட தொடர்பு கொள்ளுங்க. அதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்த நாங்களும் தயாராக இருக்கிறோம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. இது தொடர்பிலான சகல விதமான அப்டேட்ஸ்களையும் நீங்கள் பெறக்கூடியதாக இருக்கும். நன்றி, வணக்கம் உறவுகளே.